நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்தமான செம்மண் பூமி, மொத்தம் ஒரு மூணு ஏக்கர் வந்து கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு வந்து விலைக்கு வந்திருக்கு. இது வந்து தார் ரோடு மோப்பிலே வந்துடுது. நம்ம பார்த்திங்கன்னா மதுரை டி கல்லுப்பட்டியிலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகில், இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் வரும். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து மூணு ஏக்கரு சுத்தமான செம்மண் பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஏக்கரோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் விலை சொல்கிறாங்க. அந்த நம்ம ராஜபாளையம் கொல்லம் பைபாஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் வந்து அங்கே விலை போய்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி வந்து அதுக்கு அந்த பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஜஸ்ட்டு வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த அக்ரி லேண்டு செம்மண் பூமி அமைஞ்சிருக்கு. இது கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. வந்து பங்கு கிணறு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாள் தண்ணி பாத்தியம் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு அருமையான சுத்தமான செம்மண் பூமி நண்பர்களே. கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸோட நம்ம மதுரை டி கல்லுப்பட்டி கொல்லம் பைபாஸுக்கு மிக பக்கத்துலேயே வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் புகழ்பெற்ற வந்து பெருமாள் சாமி கோவிலான கோபால் சாமி மலை வந்து மிக அருகிலே அமைஞ்சிருக்கு. அந்த கோபால் சாமி மலை விளக்குலேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து இருபத்தஞ்சி லட்சம் விலை சொல்கிறாங்க. மொத்தம் வந்து மூணு ஏக்கர் இருக்குது. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நேரில் பார்வையிட்டு வாங்கிக் கொள்ளலாம்.